எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா சாம்பார் வச்சு தாங்க இன்னைக்கு நம்ம சாப்பிட போறோம். நம்ம பகுதியில் வந்து சாம்பார் வந்து ரெண்டு வகையாக வைப்போம். ஒன்று பாசி பருப்புல வைப்போம், இல்லைன்னா பாசி பருப்புலையும் துவரம் பருப்புலையும் கலந்து தாங்க சாம்பார் வைப்போம். இதுக்கு முன்னே வந்து நம்ம பாசி பருப்புல சாம்பார் வச்சு நம்ம வீடியோ பதிவு பண்ணோம். அதில் ஒரு சில சொந்தங்கள் வந்து பாசி பருப்பையும் துவரம் பருப்பையும் கலந்து சாம்பார் வைக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சொன்னாங்க. இப்போ அவங்களுக்காண்டி தான் பாசி பருப்புலையும் துவரம் பருப்பையும் கலந்து நம்ம சாம்பார் வைக்க போறோங்க. இப்போ வாங்க சாம்பாருக்குள்ள வேலையை பார்ப்போம். நம்ம சொந்தங்களே, நம்ம சாம்பாருக்கு தேவையான எல்லா பொருட்களும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. இப்போ என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, ஐம்பது துவரம் பருப்பு களைஞ்சி வச்சிருக்கோம், சேர்த்துக்குருவோங்க. நூறு பாசி பருப்பு களைஞ்சி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோங்க. ஒரு கேரட் வெட்டி வச்சிருக்கோம், சேர்த்துக்குருவோங்க. ஐம்பது பீன்ஸ் வெட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோம். ஐம்பது மலம்புடு உரிச்சு வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோம். மூணு கத்தரிக்காய் வெட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோம். ஐம்பது சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோம். ரெண்டு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோம். கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்குருவோம். தேவையான தண்ணி ஊற்றி அவிய போட்டுக்குருவோங்க. நம்மளுக்கு பருப்பும் காய்கறியும் அவிஞ்சு வரக்குள்ள நம்ம சாம்பாருக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்துக்குருவோங்க. ஒரு கையளவு தேங்காய் சேர்த்துக்குருவோங்க. தேவையான சீரகம், சின்ன சீரகம் போட்டுக்குருவோம். கொஞ்சம் பெரிய சீரகம் சேர்த்துக்குருவோம். சாம்பார் பொடி சேர்த்துக்குருவோம். தேவையான மஞ்சள் பொடி சேர்த்துக்குருவோங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். சொந்தங்களே, சாம்பாருக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம அவிஞ்சு வர்ற காய்கறிகள்லாம் சேர்த்துக்குருவோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோம்.
சொந்தங்களே, சாம்பார் நம்மளுக்கு கொதிச்சிருச்சு. நம்ம புளி சேர்க்க போறோம். புளி சேர்க்கறதும் சேர்க்காது ஒவ்வொருத்தவங்க தனிப்பட்ட விருப்பம். நம்ம புளிப்பு தன்மைக்காண்டி கொஞ்சம் புளி சேர்க்க போறோங்க. சொந்தங்களே, சாம்பார் ரெடி ஆயிருச்சு. இறக்கி வச்சு தாளிசம் பண்ணிக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். வெங்காயம், தக்காளி, பச்சைக்காய் போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு சாம்பார் முழுமையா ரெடி ஆயிருச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களே, நம்ம சாம்பாரை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. சாம்பாருக்கு நம்ம தொட்டுக்கிற என்ன வைக்க போறோம்னா அப்பளம் தான் பொரிச்சு எடுத்துக்க போறோம். சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம். சட்டி காய்ச்சிருந்துங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை நீங்க எல்லாருமே கேட்ட மாதிரி தான் இன்னைக்கு நம்ம சாம்பார் ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல வந்து வெறும் பாசி பருப்புல மட்டும் தான் நம்ம சாம்பார் ரெடி பண்ணோம். இன்னைக்கு வந்து நம்ம துவரம் பருப்பும் பாசி பருப்பும் சேர்த்து இன்னைக்கு நம்ம சாம்பார் ரெடி பண்ணியிருக்கோங்க. சாப்பிட போறோங்க. என்னம்மா சரி சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம்.
அள்ளி சாப்பிடுங்க தா. சரி, சாம்பார் இன்னைக்கு தான் எனக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி இருக்கு.
ம்
அந்த புளிப்புத்தன்மையெல்லாம் கலந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வச்ச சாம்பார் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளவு ஒரு அருமையா இருக்குங்க. உதாரணமா சாம்பார்னாவே எனக்கு பிடிக்காது. என்ன ஒரு காரணம்னா, இந்த ஸ்கூல் சாம்பாரை பார்த்து பார்த்து வந்து சாம்பார்னா இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரியே சாம்பாரை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா வீட்டுல சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும், வீட்டுல வைக்கிற சாம்பார் வேற, ஸ்கூல்ல வைக்கிற சாம்பார் வேறேன்னு. சாம்பார் அப்படி சாப்பிட ஆசைப்பட்டாலும் அந்த சாம்பார்ல புளிப்புத்தன்மை இருந்தா தாங்க விரும்பியே சாப்பிடுவேன். இன்னைக்கு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க சாம்பார். கண்டிப்பா இதே மாதிரி ஒரு நேரம் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா நல்லா இருக்குங்க.
ஆ
நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லு.
சொந்தங்களே, இன்னைக்கு நாங்க வச்ச சாம்பார் எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களை, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டா நம்ம சேனலுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பாக்குற நண்பர்கள் இருந்தா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Rameswaram meenavan. நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. சொல்லு நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை.
டாடா
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
டாடா.